மணவாசி டோல்கேட்டு பேக் சைடு ஒரு 20 ஏக்கர் பைபாஸ் ஓட்டின மாதிரியே
3 மாவட்டம் அந்த இடத்துல போய் எல்லாம் கொலாப்ஸ் ஆகும்.
20 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோடு சைடில் இந்த சைட்டை ஒட்டின மாதிரி ஒரு ரோடு போகுது. அதையும் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துடலாம். பூமி ஒரு ஏக்கர் வந்து 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. நம்ம அப்படி ஃப்ரண்டேஜ் போய் பார்த்துடலாம். இப்போ இந்த பிளாட்டை சைட்டை ஒட்டின மாதிரியே ஒரு தார் ரோடு போகுது. அதுவும் எந்த ஊர் போகுது என்னென்னு சொல்லி பார்த்துருவோம். இந்த 20 ஏக்கர் ஒட்டின மாதிரி பூமி இது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து கருப்பூர் வந்து போகுது.
வேளாண்
இந்த பூமிக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அக்ரி காலேஜ், வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அரசு இது வந்து இருக்குது. இப்போ இது அப்படியே நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த டோல்கேட் ரோடு பைபாஸ் வந்து டச் ஆயிரும், திருச்சி போகிற ரோடு. இப்போ அப்படியே நம்ம மெயின் ரோடு நோக்கி வந்துட்ருக்கோம்.
2 மாதம் வந்து வந்து இது வந்து.
அப்படியே மெயின் ரோடு வந்து டச் ஆகிட்டோம். ரைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திருச்சி போகிற ரோடு. ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி போகிற ரோடு. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கரூர் போகிறது டோல்கேட்டு. பூமியோடைய என்ட்ரன்ஸு இந்த கார்னர்லேருந்து அப்படியே பூமி தான். இந்த பூமிக்கு கரூர்லேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் பூமியோட என்ட்ரன்ஸு. அந்த பில்டிங்கிலிருந்து அந்த லாஸ்ட் அந்த எட்ஜு வரைக்கும்.